Hi friends, welcome to Vidya Soban vlogs. இன்றைக்கி என்ன ஸ்டோரி கேட்க போகிறீங்கன்னா, வழிமறந்த போது. காதலர் தினத்தன்னைக்கு ஒரு பூ கூட கொடுத்து விஷ் பண்ணலையே அப்படின்னு கோபமாக கிளம்புற மனைவிக்கு ஒரு தேவதை வந்து புரிய வச்சிருக்கு. யார் அந்த தேவதை கேட்போமா? வழிமறந்த போது. வானொலியில் வாகனப்போக்கு சரியாக உள்ளது என்றே அறிவித்தனர். அலுவலகம் செல்ல தாமதமாகி விட்டது. வேகப்பாதையில் இறங்கலாமா அல்லது சாதாரண சாலையிலேயே போகலாமா என்று யோசித்தபடி ஒரு முடிவுக்கு வராமலேயே நெடுஞ்சாலையில் இறங்கினேன். அதிர்ஷ்டம் இருந்தால் இருபது நிமிடங்களில் சென்றடைந்து விடலாம். இணைப்பாதையில் நுழைந்து விசையை அதிகமாக்கினேன். என் எண்ணங்கள் அதனையும் விட அதிவேகமாக முன்னேறி சென்றன. என்னையும் மீறும் எண்ணங்களே. எங்கேயோ கேட்ட அழுத்தமான வரி இது. நேற்றிரவின் சம்பவங்கள், சூடு பறந்த சூழ்நிலை, விவாதங்கள், சண்டை, இப்படி தனியாக வண்டி ஓட்டி கொண்டு போகும்போது மட்டுமே நிம்மதி. எந்த கடமையில் தவறினேன்? உத்தியோகமும் நேரம் தவறாமல், உணவு பரிமாறுவதும், வீட்டை சுத்தம் செய்வதும், தோட்டத்தை கவனிப்பதும், குழந்தைகளின் பள்ளி வேலைகளில் உதவுவதும், கடைகளுக்கு போவதும் வருவதும், இப்படியாக இயந்திர சுழற்சி. எதில் குறை வைத்தேன்? சுவர் கடிகாரமாவது ஒரு நொடிக்கும் அடுத்த நொடிக்கும் நடுவில் மூச்சு விடும் போல் இருக்கிறது. என் நடை நிற்பதே இல்லையே. இருந்தும் குறைகளா? நேற்று வேலண்டைன் தினம். ஒரே ஒரு மலர் கொடுத்து முகம் பூக்க மனமில்லையே, பொழுதில்லையே இவருக்கு. கல்யாணம் என்றதும் காதல் தொலைவதுதான் எங்கே? மல்லிகா, இந்த பெயருக்காகவே உன்னை அடுத்த பிறவியிலும் விரும்புவேன் என்பார். நெஞ்சினைத்த நினைவுகள் வெயிலிடுக்கில் நிழலாடின. ஏன் மல்லிகா, உனக்கு மல்லிகைப்பூ பிடிக்குமா? ரொம்ப பிடிக்கும். வேறு மலர்களை நான் சூடுவதே இல்லை. ம் கவனித்தேன். எனக்கும் மல்லிகை ரொம்ப பிடிக்கும். அதன் தூய்மையான நிறம், கிறங்கடிக்கும் வாசம், செண்டு செண்டாய் மாதரின் கூந்தலில் அமர்ந்து கொண்டு காளைகளை செயலிழக்கச் செய்வதல்லவா இந்த மல்லிகை. அம்மாடியோ, மல்லிகை பூவுக்கு முதல் ரசிகரா நீங்கள்? எங்கள் தெருவில் வரும் பூக்கார தாத்தா அதன் முழம் போடுவதே தனி அழகு. என்றாவது ஒரு நாள் இன்னைக்கு மல்லி கிடைக்கல பாப்பா, முல்லை தரவா என்பார். வேண்டாம் என்று சொல்லிவிடுவேன். அப்படியா பாப்பா, உனக்கு எத்தனை முழம் வேண்டும் பாப்பா? என் கையளவு போடவா, உன் கையளவு முழம் போடவா? அவள் கன்னம் சிலிர்ப்பில் சிவந்தது. மல்லி என்றால் எனக்கு உயிர் மல்லிகா. மனதில் இருந்ததை சொல்லிவிட்டான். அப்படியா என்றாள். எனக்கு முழுசா வேண்டும், கூடையோட. மனம் திறந்து அவளும் கேட்டுவிட்டாள். சரி தரேன். அதை வைத்துக்கொண்டு என்ன செய்வாய்? என் இதய மஞ்சத்தில் பரப்பி ஆயுள் முழுக்க உருண்டு புரள்வேன். தனியாகவா? கண் சிமிட்டினான். அதுதான் மல்லிகையை பரப்பின்னு சொன்னேனே. அவள் மட்டும் சளைத்தவளா? கவலையிலும் இனிய நினைவுகளில் தன்னை மறந்து சிரித்தாள். என்ன ஆயிற்று இவருக்கு? என் பெயருக்கே உயிர் விட்டவர் இன்று இத்தனை மரத்து போனது ஏன்? கடவுள் புண்ணியத்தில் எதற்கும் குறைவில்லை. இருவருக்கும் நல்ல வேலை, அழகான குழந்தைகள், வீடு, வாகனம், எதிலும் ஆண்டவன் குறை வைக்கவில்லை. நேற்று நடந்தது புதிதல்ல. வேலை பளுவில் அழுத்தத்தில் வீசும் அனல் வார்த்தைகள்தாம். ஆனாலும் இப்போதெல்லாம் மனசு ரொம்பவும் அங்கலாய்க்கிறது.
இனிமையான பொழுதுகள் இல்லாமலே போய்விட்டன. நேரமின்மை, ஓட்டம் ஓட்டம், அப்படி ஓர் ஓட்டம். ஒருவருக்கொருவர் அன்பாக பேசி ஒருவரின் நலனில் அடுத்தவர் கவனம் செலுத்தி விரல்கள் கோர்த்து கூந்தல் கோதிவிட்டு எத்தனை வருடங்களாகிவிட்டன. இந்த தின சுழற்சிகளில் வாழ்க்கையின் இனிமைகள் கீழே கீழே எங்கோ புதைந்து போய்விட்டன. இதென்ன, எங்கோ வந்துவிட்டேன். நினைவுகளிலிருந்து மீண்டு சுற்றும் முற்றும் பார்க்கிறேன். வெளிப்படு பாதை exit பெயர் ஒன்று கூட பரிச்சயமானதாக தெரியவில்லை. சுற்றுமுற்றும் இடிந்த கட்டிடங்களும் குறுகிய சந்துகளுமாக இருந்தன. சரிதான், எடுக்க வேண்டிய வெளிப்படு பாதை என்னை தவற விட்டு விட்டேன் போலும். நகர மையத்தின் டவுன் டவுன் அருகே வந்துவிட்டேன் போலும். மேலும் போனால் தொலைந்தேன். அடுத்த வெளிப்பாதையில் வண்டியை செலுத்தினேன். ஒன்றும் விளங்கவில்லை. ஆங்காங்கே புகைப்பிடித்தபடி அமர்ந்திருந்த ஆண்களை பார்க்கவே பயமாக இருந்தது. யாரிடம் வழி கேட்பது? செய்வதறியாது மீண்டும் எதிர்ப்புறமாக திரும்பி வேகப்பாதையில் இணைய வேண்டியதுதான். சரியாக போவது போல தோன்றினாலும் மீண்டும் மீண்டும் துவங்கிய இடத்திலேயே வந்து நின்றது வண்டி. செய்வதறியாது பாழடைந்த மசூதி போன்றதொரு கட்டிடத்தின் தரிப்பிடத்தில் பார்க்கிங்கில் நின்றேன். செல்பேசியை எடுத்து பார்த்தால் அது செயலிழந்து கிடந்தது. மெல்ல இன்னொரு கார் வந்து பக்கத்தில் நின்றது. யாரோ என்னவோ என்ற நடுக்கம். துப்பாக்கியை காண்பித்து காரிலிருந்து இறங்கு என்றால் என்ன செய்வது? தைரியத்தை வரவழைத்து கொண்டு கண்ணாடி வழியே பார்த்தேன். ஒரு நடுவயது கருப்பு இன பெண் என்னை கண்டதும் சிரித்தாள். சரி, வழி கேட்கலாம் என்று கண்ணாடியை இறக்கி, ஹாய், எப்படி வேகப்பாதையில் இறங்குவது என்று ஆங்கிலத்தில் கேட்டேன். ஓ, நீயும் என் நிலையில்தானா? எனக்கும் வழி தெரியவில்லை, உன்னிடம் கேட்கலாம் என்றிருந்தேன் என்றாள். சரி, இருவருக்கும் வழி தெரியாது, இங்கே விசாரிக்கவும் யாரும் இல்லை, என்னை தொடர்ந்து வா, எங்கே போய்விடப் போகிறது பாதை, தேடி பிடிக்கலாம் வா என்றாள். யோசித்தேன். சரி, கிளம்பு என்றேன். சுற்றினோம். அங்கும் இங்குமாய் அதே தெருவை ஆறு முறை பிரகார வலம் வந்தோம். பிறகு வேறொரு சிறிய சந்துக்குள் நுழைந்தாள். பக்க கண்ணாடியில் நான் வருகிறேனா என்று அவ்வப்போது அக்கறையாக சரிபார்த்து கொண்டாள். திக்கு தெரியாமல் நின்றிருந்த எனக்கு வழிகாட்ட வந்திருக்கிறாளே, யார் இந்த தேவதை? தன் கதவின் கண்ணாடியை கீழே இறக்கி வேகமாக கையசைத்தாள். தெரிகிறது, அதோ தெரிகிறது வேகப்பாதை, கண்டுபிடித்து விட்டோம் என்று குதூகலித்தாள். தாயே, நான் எங்கே கண்டுபிடித்தேன்? நீதானே சுற்றி சுற்றி கண்டறிந்தாய். கண்ணாடியில் அவள் முகம் தெரிகிறது. சந்தோஷமாக சிரிக்கின்றாள். அந்த சந்தோஷம் வண்டியின் வேகத்தில் தெரிகின்றது. முன்னேறிக்கொண்டே என்னை கண்காணிக்கின்றாள். இணைப்பாதையில் இறங்கி வண்டிகளை வேகமாக செலுத்துகிறோம். நான் எங்கே செல்ல வேண்டும் என்று சொன்னேனோ அந்த பிரிவு பாதை வந்ததும் வேகமாக கையசைக்கிறாள். அதுதான் நீ செல்லும் இடத்துக்கான வெளிப்பாதை, போ போ என்று தெரிவிக்கிறாள். பெரிய பலகைகள் தெளிவாக இருக்கவே நானும் அறிந்து கொண்டு சரியான சாலையில் இணைகிறேன். தூரத்தில் மறைந்துவிட்ட அந்த தேவதையின் வண்டி கண்களிலிருந்து விலகினாலும் அவளது முகம் விலகவில்லை.
நேரமாகிவிட்டது. அலுவலகத்தில் ஏதாவது காரணம் சொல்ல வேண்டும். ஆனால் கவலை விட்டது. மனம் இறகு போல லேசானது. யாரோ ஒருத்தி வழியில் கிடைத்த தேவதை எத்தனை அக்கறையாக வழிகாட்டினாள். நான் இருக்கிறேன், என்னை நம்பு, என்னை தொடர்ந்து வா என்றாளே. சாலையில் இறக்கிவிட்டதோடு நில்லாமல் சரியான பிரிவு பாதையிலும் இணைகிறேனா என்று கவனமாக சேர்த்தாளே. யார் இவள், யார் இவள்? தைரியமாக அவளை பின்தொடர்ந்தேனே. எங்காவது குண்டர்கள் இருக்கும் இடத்துக்கு அழைத்துச் சென்றிருந்தால் நடக்காததா என்ன? ஐயோ, நினைத்து பார்க்கவே குடல் நடுங்கியது. ஆனாலும் அவளை நம்பினேனே, அவளுக்கு நன்றி செலுத்தினேனே. யோசித்து ஆராய்ந்ததில் தெளிவு பிறந்தது. வழிமறந்து எங்கோ திக்கு தெரியாத இடத்தில் நின்று கொண்டு முகம் தெரியாத பெண்ணை நம்பினேனே, இவள் காப்பாற்றுவாள் என்று நம்பிக்கை கொண்டு உறுதியாக பின்னால் சென்றேனே. ஆனால் என் துணை என்னை நேசித்து என்னுடன் வாழ்க்கை முழுவதும் கைகோர்த்து நடக்க வந்த துணை, அந்த துணையின் மீது நான் நம்பிக்கை கொள்ளாமல் இருப்பது சரியா? வழி தேடி அலைந்தபோது அந்த தேவதையின் முகத்திலும் கொஞ்சம் வருத்தம், கொஞ்சம் கடுகடுப்பு இருக்கத்தானே செய்தது. ஆயுள் முழுவதும் உடன் நடக்க வேண்டும், சரியாக வழிநடத்த வேண்டும் என்ற பெரிய பொறுப்பு என் அன்பு துணைக்கு இருக்கிறதே. இந்த தேவதையை நம்பிக்கையோடு பின்பற்றிய நான் என் தெய்வத்தையும் பின்பற்றினால் என்ன? நீ முன்னே போ, நான் உன்னுடன் இருக்கிறேன் என்று அவள் சோர்ந்தபோது தைரியமூட்டி புன்னகை புரிந்தேனே. அதை கடமையாய் நான் என் அன்பு துணையாகவும் செய்ய வேண்டாமா? வழிமாறி போகும் பொழுது ஒருவர் மீது ஒருவர் நம்பிக்கை கொண்டு தைரியமூட்டி முன்னேற்றி நடைபோட வேண்டாமா? பூக்கள் மறிவாரி கொள்வதில் மட்டும் இல்லை உண்மையான காதலர் தினம் என்பது புரிந்தது. தவறவிட்ட வழி மீண்டும் கிடைத்தது. என்ன ஃப்ரெண்ட்ஸ், பாதம் மாறி போன இந்த மனைவிக்கு தேவதையாக வந்து வழி காமிச்சதோடு இல்லாமல் வாழ்க்கையிலையும் ஒரு நம்பிக்கையை கொடுத்துட்டு போயிருக்கு இந்த பொண்ணு. முன்ன பின்ன தெரியாத ஒருத்தவங்க கிட்ட வர்ற நம்பிக்கை கூட நம்ம வீட்டில் இருக்கவங்க மேலே நமக்கு குறையுதோ அப்படின்னு ஒரு சந்தேகம் வருது இவளுக்கு. ஆனால் அதை எல்லாமே இந்த பொண்ணு தீர்த்து வச்சுட்டு போயிட்டா. இந்த கதையை பற்றின கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்படியே இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you, tata, bye.